கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். இந்த மாதிரி ஆபத்து காலத்திலே தேவன் உங்களோடு இடைப்பட்டு அந்த காரியத்திலிருந்து விடுதலையாக்கி உங்களுக்கு அடைக்கலமும் பெலனுமா இருக்கிற கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். இந்த மாதிரி நீங்கள் வார்த்தைகளை பற்றிக்கொள்ள வேண்டும். என் தேவன் என்னோடு கூட இருக்கிறார். வார்த்தையை நீங்கள் சொல்ல வேண்டும். என் தேவன் என்னோடு கூட இருக்கிறார். அரணும் பெலனுமான தேவன் என்னோடு கூட இருக்கிறார்கள். நான் எதற்கும் கலங்கேன். எந்த சூழ்நிலை வந்தாலும், ஆபத்து காலத்தில் எந்த சூழ்நிலைகள் வந்தாலும் என் தேவன் எனக்கு இடைப்பட்டு அவர் அனுகூலமான துணையுமாய் இருந்து என்னை அதிலிருந்து விடுதலையாக்குற தேவன் என்னோடு கூட இருக்கிறார். இந்த மாதிரி வார்த்தை பற்றி கொள்ளுங்கள். அதனால தான் இந்த தலைப்பை வைத்திருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் தேவன் கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில், இந்த தலைப்பிலிருந்து ஒவ்வொரு நாளும் ஒரு வார்த்தை வருகிறது. இன்று இன்னைக்குள்ள வார்த்தை அடைக்கலமும் பலனுமா இருக்கிற தேவன், இந்த தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். ஆகையால் ஒரு நாளும் நீங்கள் சோர்ந்து போகாதீர்கள். இந்த மாதிரி வார்த்தை பற்றி கொள்ளுங்கள். இந்த வார்த்தை பற்றி கொள்ளும் பொழுது உங்களுடைய எல்லா காரியங்களிலிருந்தும் அவர் நன்மையை செய்கிறவர் உங்களோடு கூட இருந்து ஆபத்து காலத்தில் அதிலெல்லாம் அந்த காரியங்களெல்லாம் நீக்கி உங்களுக்கு எப்பொழுதும் நன்மையை தந்து உங்களை ஆசீர்வதிக்கிற வல்லவர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.